கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் வாரசந்தை இயங்கி வருகிறது. இந்நிலையில் வாகனங்களில் வியாபாரம் செய்யும் விற்பனையாளர்கள் பேருந்து நிலையத்தை ஆக்கிரமிப்பு செய்வதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் அமைந்துள்ள வார சந்தையானது வாரம் ஞாயிறு தோறும் கூடுகிறது. இந்த சந்தைக்கு சுத்து வட்டாரத்தில் உள்ள 100க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்கள் தங்கள் விளை நிலங்களில் இருந்து விளைவித்த பொருட்களை சந்தைக்கு விற்பனைக்காக கொண்டு வருவதும், பொது மக்கள் சந்தைக்கு வந்து காய்கறிகளை வாங்கி செல்வதும் வழக்கம். இந்நிலையில் இளரக வாகனமான 3 சக்கர ஆட்டோ மற்றும் டெம்போ போன்ற வாகனங்களில் இருந்து வியாபாரம் செய்ய வரும் வியாபாரிகள் சந்தை வளாகத்திற்குள் சென்று விற்பனை செய்யாமல் போச்சம்பள்ளி பேருந்து நிலையம் அருகே விற்பனை செய்து வந்தனர். தற்போது பேருந்து நிலையத்திற்குள் வாகனத்தை நிறுத்தி விற்பனை செய்து வருகின்றனர். சுமார் 20க்கும் மேற்பட்ட விற்பனையாளர்களின் வாகனங்கள் பேருந்து நிலையத்திற்குள் நிற்பதால் பேருந்து நிலையம் நிரம்பி பேருந்துகளில் உள்ளே வர முடியாமல் வெளியே செல்ல முடியாத அளவிற்கு ஆக்கிரமித்துள்ளனர். இதன் காரணமாக பேருந்து நிலையத்திற்குள் வரும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். போச்சம்பள்ளி வார சந்தையில் உள்ள செடிகளை அகற்றி பேருந்து நிலையத்திற்குள் விற்பனைக்காக வரும் வாகனங்களை தடுத்து சந்தை வளாகத்திற்குள் அனுப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் காவல்துறையினர் கூடுதல் கவனம் செலுத்தி பேருந்து நிலையத்திற்குள் நிறுத்தப்படும் இருசக்கர வாகனங்களையும் தடுத்து போக்குவரத்திற்கு இடையூறு இல்லாமல் வெளியே நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வலுத்துள்ளது.
வெகுவாக கவர்ந்தது. பள்ளிபாளையம் அடுத்த களியானூரில் கொங்கு மண்டல